மகர ராசி நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்க. இந்த வாரம் உங்களுக்கு ரொம்ப நல்ல வாரமாக அமையணும்னு சொல்லி அந்த கடவுள் முருகனை நான் வேண்டிக்கிறேங்க. வேண்டிக்கிட்டு ஜோதிட ரீதியாக இந்த வார ராசி பலன் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது, அதிர்ஷ்டத்தை தரப்போதா, நீங்கள் நினச்ச காரியமெல்லாம் நிறைவேற போதான்னு சொல்லி இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இப்போ தான் புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகரங்கிறது கடல் வீடு. கடலின் அலைகள் எப்படி அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருக்குமோ அப்படி உங்கள் மனசுலையும் புது புது எண்ணங்கள்லாம் தோன்றிக்கிட்டே இருக்கும். எப்போவுமே மற்றவங்க கிட்ட புது ஐடியா இருந்தால் சொல்லுங்கன்னு கேட்டுக்கிட்டே இருப்பீங்க. சோர்வே அடைய மாட்டீங்க. வாழ்க்கையில் தோல்வி அடைஞ்சு அதல பாதாளத்துக்கு போனால் கூட மறுபடியும் வீறு கொண்டு எழுந்து நிற்பீங்க. உங்கள் ராசிக்கு அதிபதி இரக்க சுபாவத்தை அதிகம் கொடுக்கும் சனிங்கிறதால மனித நேயத்தோட செயல்பட விரும்புவீங்க. ரெண்டாம் இடமான தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கும் சனி அதிபதிங்கிறதால அதிக அளவில் பணம் வச்சுட்டு இருந்தாலும் கூட திடீர்னு ஏற்படும் செலவுக்காக பணத்தை தேடுவீங்க. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்ற இறக்கங்கள் இருக்கவே செய்யும். வாழ்க்கை துணையை பற்றி சொல்லும்போது ஏழாம் இடத்துக்கு அதிபதியா சந்திரன் வராரு. உங்களுடைய வாழ்க்கை துணை கலாராசனை மிக்கவராக இருப்பாங்க. உங்களை விடவும் நிதானமாக யோசிச்சு செயல்படுறவங்களா இருப்பாங்க. உங்களோட வேகமான செயல்பாடுகளை விவேகத்தோட சமாளிப்பாங்க. வாக்கு சாதுரியம் பெற்று இருப்பாங்க. 10ஆம் இடத்துக்கு அதிபதியா சுக்கிரன் வருவதால வாழ்க்கையின் மத்திய பகுதியில சொந்த தொழிலில் இறங்குவீங்க. கன்ஸ்ட்ரக்ஷன் தொழிலில் ஈடுபட்டு லாபம் சம்பாதிப்பீங்க. எங்கே பணமும் புகழும் சேர்ந்து கிடைக்குமோ அங்கே வேலை செய்யவே விரும்புவீங்க. உயர்ந்த பதவி யோகம் உங்களுக்கு இருக்கு. சுக்கிரனின் ஆதிக்கம் காரணமாக கலைத்துறையினருடன் எப்பவுமே தொடர்பு கொண்டிருப்பீங்க. உங்க ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு அதிபதியா குரு இருக்கிறதால உங்களின் செலவுகள் ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல இருக்கிறது உங்களுக்கு நன்மையை தருவதா அமையும். சனியின் பூரண ஆதிக்கத்துல பிறந்திருக்கும் உங்களுக்கு திருமாலிடம் மாறாத பக்தி இருக்கும். சிவாம்சத்தின் சாரமா சனி இருந்தாலும் பெருமாளை வழிபடுவதையே ரொம்பவுமே விரும்புவீங்க. கடல்ங்கிறது சனி பகவானின் ஆதிக்கத்துக்கு உட்பட்டது. மகரத்தை மகர கடல்னு அழைப்பாங்க. பாற்கடலில் தான் மகாவிஷ்ணு சயன கோலம் கொண்டிருக்கிறாரு. அதனால சயன கோலத்துல மகாவிஷ்ணு அரங்கநாத பெருமாளாவை சேவை சாதிக்கும் கோயில்கள் அனைத்தும் நீங்கள் வழிபட உகந்தவையா இருக்கு. இந்த வார ராசியை பொறுத்த வரைக்கும் மகர ராசிக்காரர்களுக்கு குடும்பத்துல நிம்மதியும் மகிழ்ச்சியும் காணப்படும். பொருளாதார வசதிக்கு குறைவு இருக்காது. புதிய முயற்சிகள் எதிலுமே ஈடுபட வேண்டாங்க. உடல் நலம் சீராகும். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள்லாம் ஏற்படக்கூடுங்க. அதனால ஒருவருக்கொருவர் அனுசரித்து போறது எதிர்காலத்துக்கு நல்லதுங்க. புதிய வேலைக்கு முயற்சி செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல பதில் கிடைக்க போகுது. வேலையில இருக்கிறவங்களுக்கு அலுவலக சூழ்நிலையில மகிழ்ச்சி தருங்க. சில சலுகைகளும் கிடைக்க போகுது. வியாபாரத்துல எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் கிடைக்காதுங்க. போட்டிகளை சமாளிக்க கடுமையா பாடுபட வேண்டியதா இருக்கும். புதிய முயற்சிகள் எதுவுமே இப்போதைக்கு வேண்டாங்க. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியான வாரமா இந்த வாரம் இருக்க போதுங்க.
அலுவலகத்துக்கு செல்லும் பெண்களுக்கு பதவி உயர்வும் ஊதிய உயர்வும் கிடைக்க போதுங்க. பேச்சுல வேடிக்கை, காரியங்கள்ல கவனம், நேர்மறை எண்ணம் கொண்ட மகர ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் மகிழ்ச்சியான சம்பவங்கள் நடந்தேறுங்க. சுக்கிரன் உள்ளிட்ட சுபகிரகங்கள் வெளிநாட்டு தொடர்பு ஏற்படுத்துவாங்க. என்ஜினியரிங், கட்டுமானம், மருத்துவம், கேட்ரிங் தொழில்களும் இரும்பு, செங்கல், விவசாய வியாபாரமும் தொழில் விரிவாக்கம் பெறுங்க. உத்தியோகஸ்தர்கள் நிர்வாகத்தில் பாராட்டு பெறுவாங்க. ரியல் எஸ்டேட்ல புதிய முதலீடு, ஷேர் மார்க்கெட்ல எண்ணெய், பெட்ரோல், வேளாண் நிறுவன பங்குகளில் லாபம் உண்டாகுங்க. மாணவர்கள் எதிர்காலத்தை உருவாக்கி கொள்ளும் வழிகாட்டுதல் கிடைக்க பெறுவாங்க. அலைச்சல், அசதி, தலை சுற்றல் ஏற்பட்டால் தக்க ஓய்வு, மருத்துவ சிகிச்சையை மேற்கொள்ளணுங்க. தந்தை வழி உறவினர்களுக்கு உதவி செஞ்சு அவங்களுடைய ஆசைகளை பெறது பல நன்மைகளை உங்களுக்கு தரும். மேலும் உங்களுக்கு இந்த வாரம் மிக உயர்வான பலன்கள் கிடைக்க போதுங்க. சில இடங்கள்ல வேலையில போராட்டமா இருக்க போகுது. சில இடங்கள்ல சவாலா இருக்க போகுது. உத்தியோக ரீதியா வேலை உயர்வு வரலாம். ஆனா எதிர்பார்த்த ஒரு காரியம் கொஞ்சம் தாமதமாக தான் நடக்குங்க. வியாபாரத்துல விற்பனையும் லாபமும் அதிகரித்து உங்கள் கையிருப்பு அதிகரிக்குங்க. புதிய முயற்சிகள்ல தைரியமா ஈடுபடலாம். நீங்க குடும்பத்துல இருந்து வந்த சிக்கல்கள்லாம் நீங்க நிம்மதி அதிகரிக்க போகுது. பிள்ளைகளால மகிழ்ச்சி உண்டாகுங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் அலுவலகத்துல வேலை அழுத்தம் அதிகரிக்குங்க. பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. வியாபாரத்துல எதிர்பார்த்த வருமானம் லாபமும் ஏற்பட போகுது. தொழிலை நம்பிக்கையோடு மேம்படுத்தணுங்க. நீங்க குடும்பத்துல இருந்த சங்கடங்கள்லாம் விலக போகுதுங்க. பிள்ளைகளால மகிழ்ச்சியும் நிம்மதியும் உண்டாகுங்க. பெரியோர்களின் ஆதரவு கிடைக்கும். குடும்பத்துக்காக பணவரவு அதிகரிக்க நீங்க ரொம்பவே உழைக்க வேண்டியதா இருக்கும். கலைத்துறையினர் புதிய வாய்ப்புகள் கிடைத்து புகழும் செல்வாக்கும் அடைவாங்க. புதிய முதலீடுகள்ல நிதானமா இறங்கணுங்க. சந்திரனின் இடப்பெயர்ச்சி ஏற்ற இறக்கம் கலந்த பலன்களை கொண்டு வரப்போகுது. குரு 6ல இருக்கிறதால பிரிந்து போன உறவுகளை ஒன்று சேர்ப்பீங்க. நீங்க எந்த விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருக்கணும் அப்படின்னா, வியாபார விஷயத்துல கவனக்குறைவா எந்த முடிவுமே எடுக்கக்கூடாது. புதிய முடிவுகளை ரொம்ப பொறுப்பா எடுக்கணும். இந்த வார மகர ராசிக்காரர்கள் தங்கள் தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் வளர்ச்சிக்காக ரொம்பவே பாடுபட வேண்டியதா இருக்கும். பண விஷயத்துல ரொம்ப நிதானமா நடந்துக்கணும். மேலும் பெரியோர்களின் ஆதரவு உங்களுக்கு பலத்தை அதிகரிக்கும். இந்த வாரம் எதுலேயுமே முன்னேற்றம் காணப்படுங்க. முக்கிய நபரின் அறிமுகமும் உதவியும் உங்களுக்கு கிடைக்க போகுது. நண்பர்கள் மூலம் உதவி கிடைக்கும். மரியாதை கூட போகுது. திட்டமிட்ட காரியங்கள் நன்றாக நடந்து முடியும். தொழில் வியாபாரம் எதிர்பார்த்தபடி சிறப்பாக நடக்க போகுது. பணவரத்தும் அதிகரிக்குங்க. உத்தியோகஸ்தர்கள் நிலைமை மேம்படும். அரசாங்கம் அனுகூலம் ஏற்பட போகுது. குடும்பத்துல இருந்த குழப்பங்கள்லாம் நீங்கும். வேடிக்கை வினோத நிகழ்ச்சிகள்ல குடும்பத்தோட சென்று கலந்துக்கிட்டு மகிழ்ச்சியா இருக்க போறீங்க. சிலருக்கு திருமணம் கைகூடி வருங்க. கலைத்துறையினருக்கு பொறுமையோடு செயல்படணுங்க. மறைமுக போட்டிகளால நெருக்கடிகளை சந்திக்க நேரிடுங்க. அரசியல்வாதிகளுக்கு மேலிடத்தில் இருப்பவர்களிடமிருந்து மனம் நோகும்படியான வார்த்தைகள்லாம் வெளிப்படலாங்க.
பதவிகள் பற்றிய கவலை உண்டாகுங்க. பெண்களுக்கு எதிர்பார்த்த உதவிகள்லாம் கிடைக்க போதுங்க. விரும்பிய பொருளை வாங்கி மகிழ்வீங்க. மாணவர்களுக்கு கல்வியில வெற்றி பெற எடுக்கும் முயற்சிகள் சாதகமான பலனை தரப்போதுங்க. உத்திராடம் நட்சத்திரம் 2, 3, 4 பாதக்காரர்களுக்கு இந்த வாரம் தொல்லைகள்லாம் குறைய போதுங்க. வீண் செலவுகள்லாம் உண்டாகலாம். உடல் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்துறது நல்லதுங்க. மாணவர்களுக்கு கல்வியில மெத்தன போக்கு ஏற்படலாங்க. தீவிர கவனத்தோட பாடங்களை படிக்கிறது வெற்றிக்கு வழிவகுக்கும். பெண்களுக்கு வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. கடும் முயற்சிகள் பலன் தருங்க. செலவு அதிகரிக்க போதுங்க. வாக்கு வன்மையால காரிய அனுகூலம் ஏற்படுங்க. சீரான பொருளாதார உயர்வால எப்பவுமே மனசுல மகிழ்ச்சி பொங்குங்க. பொன் பொருள் ஆபரணங்கள் ஆகியவையெல்லாம் விதவிதமாக கிடைக்க போகுது. நெருங்கிய உறவுகள், அன்பு நண்பர்கள் அனுசரித்து சென்றால் அவங்களோட உதவிகள் கேட்காமலே உங்களுக்கு கிடைக்குங்க. ஆடம்பர செலவுகளை குறைச்சா பொருளாதார சிக்கல்கள்ல இருந்து மாணவர்கள் தங்கள் பெற்றோரோட கேளிக்கை இடங்களுக்கு சென்று மனம் மகிழ்வாங்க. வேலையில சிரத்தையும் கடின உழைப்பும் தொழிலில் நல்ல முன்னேற்றத்தை தருங்க. அப்பதான் உங்க செல்வ நிலையும் உயருங்க. மற்றவர்களிடம் பேசும்போது எச்சரிக்கையோட பேசுறது ரொம்ப நல்லதுங்க. பாக்கியஸ்தானத்துல சூரியன் புதன் இருக்கிறதால இதுவரை இருந்த நெருக்கடியெல்லாம் விலக போதுங்க. உடல்நிலையில ஏற்பட்ட பாதிப்பு குணமடையும். பணியாளர்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனை முடிவுக்கு வரப்போகுது. மேலும் திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரம் அன்னையின் அன்பும் அரவணைப்பும் உற்சாகத்தை தருங்க. திருமணமாகாத பெண்களுக்கு திருமணத்துக்கு முயற்சிகள் மேற்கொள்ளப்படுங்க. சிலருக்கு அவசியமற்ற அலைச்சல் தருங்க. பயணங்கள்லாம் ஏற்பட போகுதுங்க. அரசு ஊழியர்களுக்கு கீழே பணிபுரிபவர்களை கட்டளையிடும்படியான அதிகாரம் மிக்க உயர் பதவிகள்லாம் உங்களுக்கு கிடைக்குங்க. பிள்ளைகளிடம் நல்ல உயர்வான முன்னேற்றங்களை எதிர்பார்க்கலாம். நீங்கள் மேற்படிப்புக்கான புதிய கல்லூரிகளை தேடி அலையும்படியான நிலை ஏற்படும். கல்வி செலவுகள்லாம் கூடுங்க. வாகனங்களில் செல்கையில் எச்சரிக்கையாக இருக்கணுங்க. ராசிக்கு செவ்வாயின் பார்வையும் குடும்பஸ்தானத்துக்கு குரு பார்வையும் உண்டாகிறதால சில வேலைகளில் துணிச்சலாக ஈடுபடுவீங்க. எதிர்பார்த்த வரவும் வருங்க. தொழில் லாபம் தருங்க. எடுக்கும் வேலையெல்லாம் வெற்றியா முடியுங்க. காரிய தடைகள்லாம் நீங்க போதுங்க. இனிமையான பேச்சின் மூலமா சிக்கலான காரியங்களையும் எளிதா செஞ்சு முடிப்பீங்க. உங்க திறமையை கண்டு அடுத்தவங்க வியப்பாங்க. திடீர் கோபம் வருங்க. அதை கட்டுப்படுத்துறது தான் உங்களுக்கு நல்லது. அலைச்சலை தவிர்க்கிறதன் மூலமா களைப்பு ஏற்படாம தடுத்து கொள்ள முடியுங்க. தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்கள்ல எதிர்பாராத தடை ஏற்பட்டு நீங்குங்க. பணவரத்து அதிகரிக்கும். அவிட்டம் நட்சத்திரம் 1, 2 பாதக்காரர்களுக்கு ஜீவனஸ்தானத்துல குரு பார்வையுடன் செவ்வாய் சஞ்சரிக்கிறதால வியாபாரத்துல ஏற்பட்ட நெருக்கடியெல்லாம் நீங்க போதுங்க. விற்பனை அதிகரிக்குங்க. வேலையில் இருக்கிறவங்களின் செல்வாக்கு உயரும். மேலதிகாரியின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். வேலை தவறி உணவு உண்ணாம பார்த்து கொள்றது நல்லதுங்க. பண வரத்து எதிர்பார்த்தபடி இருக்கும். தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவங்க சாதுரியமாக செயல்பட்டு முன்னேற்றம் காண்பாங்க. ஆனால் வேலை செய்கிறவங்களோட கோபப்படாமல் தட்டி கொடுத்து வேலை வாங்குறது தான் நன்மையை தரும். ஒரு பிரச்சனை முடிஞ்சதும் இன்னொரு பிரச்சனை உருவாகலாங்க. ஆனாலும் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. பல வழிகளிலும் இருந்து பணம் கூடுதலாக வந்து சேருங்க. நெருங்கிய நண்பர்கள் மற்றும் உறவினர்களோட வீண் வாக்குவாதம் செய்யாத இருக்கிறது தான் நல்லது.
சக சௌகரியங்களுமே அதிகரிக்க போதுங்க. சுப செய்திகள் எல்லாம் மனம் மகிழுங்க. வெளிநாட்டு பயணம் மற்றும் வாணிபத்தால் தனலாபம் அதிகரிக்க போதுங்க. மனைவியின் பேச்சை கேட்டு நடக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். மனைவியின் கருத்து வேறுபாடு ஏற்படாமல் இருக்கிறது அனுசரித்து செல்றது நல்லதுங்க. ஒளிமயமான எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு தொழிலில் புதிய திட்டங்களை தீட்டி முன்னேற முயல்வீங்க. அன்பு உறவுகள் வருவகையால் ஆனந்தம் பெறுகிறது போல செலவுகளும் அதிகரிக்குங்க. ராசிக்கு 6ல் குரு மறைஞ்சிருந்தாலும் 12க்குரியவர் 6ல் மறையிறதால மறைமுக லாபம் உண்டாகுங்க. அது மட்டும் இல்லை, சப்தமஸ்தானத்தில் சுக்கிரன் அமர்ந்து உங்கள் தனராசியை பார்வையிடுறதும் குரு தனராசியை பார்வையிடுறதும் பொருளாதாரத்தை மேம்படுத்தும் அமைப்புகள்ங்க. 10ல் செவ்வாய் அமர்ந்து உங்கள் சுகராசியை பார்வையிடுறாரு. வீடு மன விற்பனை தொழில்களையும் வீடு மன வாங்க வேணும்னு முயற்சி செய்தாலும் வெற்றி கிடைக்குங்க. வெளிநாடு செல்லும் வாய்ப்பு கிடைக்கும். மனோதைரியம் அதிகரிக்குங்க. குழந்தைகள் விஷயத்துல நல்ல செய்திகள்லாம் வந்து சேருங்க. மாணவர்கள் நல்ல மதிப்பெண் பெறுவாங்க. பெற்றோர்களால் ஆதரவு உண்டாகுங்க. உறவினர்களுடன் கருத்து வேறுபாடுகள்லாம் நீங்க போகுது. வீட்டில் மங்கள நிகழ்ச்சிகள் நடைபெறும் வாய்ப்பு இருக்குங்க. உத்தியோகத்தில் உள்ளவங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும் அமைப்பு இருக்குங்க. நீங்கள் எந்த சில விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படின்னா, தொழிலில் கவனம் இல்லைன்னா கடன்கள் அதிகரிக்குங்க. கணவன் மனைவி கருத்து வேறுபாடுகளால் சில நேரம் துன்பங்கள் ஏற்படலாம். வேலை பளு அதிகரிக்குங்க. பெண்கள் விஷயத்தில் கவனம் தேவைங்க. வீணான அபவாதங்கள்லாம் ஏற்படலாம். நகை மாற்றும் பொழுது நஷ்டங்கள் ஏற்படலாம். ஆடை ஆபரண தொழிலில் செய்கிறவங்க கவனமாக செய்யணுங்க. கலைஞர்கள் நல்ல சந்தர்ப்பத்திற்காக காத்திருக்கணுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புகிறோம். வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இப்போ தான் புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி.